அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவையான சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. நம்முடைய வீட்டில் சில விஷயங்கள் எந்த நேரத்தில் பண்ணணும், எந்த நேரத்தில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்களும் சரி இந்து சாஸ்திரங்களும் சொல்லிட்டு போயிருக்கு. அப்படி சில விஷயங்கள் நம்ம மீறப்ப தான் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், வம்புகள், வழக்குகள், அப்படி வந்து மன அழுத்தம், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது வீட்டில். நமக்கு இதுதான் காரணம்னே தெரியாமல் நம்ம அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்னென்னவோ பரிகாரங்கள் நம்ம போட்டு மண்டை போட்டு குடஞ்சிட்ருப்போம். ஆனால் நம்ம செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கும் காரணமாகுது. அப்படி நம்முடைய வீட்டில் சூரியன் மறைந்த பிறகு, அதாவது சாயங்காலம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம இந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அப்படிப்பட்ட என்னென்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் பண்ணக்கூடாது, எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணுங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய இந்து சாஸ்திர பிரகாரம் சில செயல்கள் வந்து நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் சூரியன் மறைந்த பிறகு செய்யக்கூடாது அப்படிங்கிறோம். அது எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாயங்காலம் நேரம் அப்போ தான் நம்முடைய மகாலட்சுமி தேவி வந்து நம்முடைய வீட்டுக்கு உள்ளே வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இது மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதையும் மீறி நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக பல கஷ்டங்கள், துதிர்ஷ்டங்கள், நமக்கு தேவையில்லாத துன்பங்கள், இது எல்லாமே வந்து நம்ம குடும்பத்தில் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சில விஷயங்கள் அதுவும் இது மாதிரி நம்ம செய்யறதுனால இது எல்லாமே வந்து ஒரு அசுப காரியங்களாக கருதப்படுது. இது வந்து என்ன ஆகுது, நமக்கு எதிர்மறையான விஷயங்களை ஈர்த்து நமக்கு குடும்பத்துக்கு கெடுதல்களை தருங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால தான் மாலையில் சூரியன் மறைந்த பிறகு என்னென்ன செயல்களை எல்லாம் செய்யக்கூடாதுங்கிற உங்கள் தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் பாத்திரங்களை வந்து கழுவாமல் வைக்கவே கூடாது. சமையலறைங்கிறது ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இரவு நேரத்தில் வந்து நம்முடைய வீட்டில் வந்து இப்படி பாத்திரம் கழுகாமல் அப்படி இருந்ததுன்னா நிச்சயமாக குடும்பத்துக்கு தரித்திரம் வரும். நான் அந்த கடன் பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் அடுப்படியில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்களை நம்ம நல்லா கழுகி சுத்தப்படுத்தி எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாலே போதும், நமக்கு அந்த தேவையில்லாத அந்த கடன் பிரச்சனைகள் இதிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம கழுகி சுத்தமாக அந்த அடுப்படியே ஐஸ்வர்யமாக இருந்ததுன்னா மகாலட்சுமி தாயோட ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நமக்கு வந்து நல்லபடியான அதிர்ஷ்டங்கள் நம்மை தேடி வரும். நமக்கு இது மாதிரி சுத்தமாக இருந்ததுன்னா நம்முடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்ததாக நம்ம ராத்திரி நேரத்தில், மாலை நேரத்தில் எப்பயுமே நம்முடைய முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது, இது மாதிரி விஷயங்கள் வீட்டில் செய்யவே கூடாதுங்க. ஏன்னா நமக்கு இப்படி முடியும் நகமும் நம்ம வீட்டில் இப்படி கடந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாருடைய அந்த ஐஸ்வர்யமானது நமக்கு குறைஞ்சிரும். அது வந்து இது பகலில் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ராத்திரி பண்ணுறது நம்முடைய கர்மாவை, அதாவது கெட்ட கர்மாக்களை வந்து நம்மளே வந்து விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆயிரும். நம்மளே வந்து கஷ்டங்களுக்கு வந்து நம்மளே தேடி போய் நம்மளே போய் மாட்டிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை எக்காரணம் கொண்டும் ராத்திரியில் வந்து த நமக்கு முடி வெட்டுறதோ நகம் வெட்டுறதோ அது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்ததாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி நேரத்தில் துணி துவைக்கிறது. ஏன்னா இது வந்து நம்ம வீட்டில் வந்து இதற்கு எதற்கு இன்னொரு ஒரு முக்கிய காரணம்னா, ராத்திரியில் இப்படி துணி துவைக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி வந்து நம்ம அதிக அளவில் செலவு பண்ணுவோம். அப்படி தண்ணீர் வந்து இந்த மாலை நேரத்துக்கு அப்புறம் அதிக அளவில் நம்ம செலவு பண்ணோன்னா நம்மளுடைய வீட்டில் வந்து மகாலட்சுமி யோகம் இருக்காது, நமக்கு அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நம்ம விட்டு போகுங்கிறதுனால தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் சயின்டிஃபிக்கான ஒரு காரணங்கள் இருக்குது. நம்ம நைட்டு துணி துவைச்சி நைட் நம்ம துணியை காய போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு தவளையோ தேரையோ வேறு ஏதாவது ஒரு பூச்சிகள் அந்த துணியில் வந்து ஒட்டிக்கும். ஒட்டிட்டு நம்ம அந்த துணியை பகலை எடுத்து நம்ம டக்குன்னு வந்து எடுத்துகிட்டு போட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் நம்முடைய துணிகள் எப்பயுமே வந்து நல்ல சூரிய வெளிச்சத்தில் இப்படி காஞ்சதுன்னா அந்த அந்த துணியில் இருக்கக்கூடிய அந்த கெட்டதான அந்த நமக்கு நெகட்டிவ்ஸாக இருக்கட்டும், நம்ம அந்த அழுக்குகள், இது எல்லாம் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத கிருமிகள், இது எல்லாமே அதை விரட்டக்கூடிய சக்தி இந்த சூரிய வெளிச்சத்துக்கு இருக்குது. அதனால தான் நம்ம பகலில் துணியை நம்ம போட்டு துவைச்சிட்டு காய வச்சுட்டு நம்ம பண்ணணுங்கிறாங்க. அதனால் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் பகலில் அந்த வெயிலில் துணி காய வைக்கிறது தான் நமக்கு எப்பயுமே நல்லதுங்க. அதனால் இரவு நேரத்தில் இப்படி துணி துவைக்கிறது, இந்த தண்ணீரை அதிகமாக செலவு பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அடுத்த மிக முக்கியமான விஷயம், நம்ம குறிப்பாக பெண்களுக்கு இது நம்ம மாலை நேரத்துக்கு அப்புறமேட்டு தலை குளிச்சுட்டு நிறைய பேர் வந்து அப்படியே தலையில் ஈர தண்ணியோடு அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட அப்படியே தலைமுடி கூட காய வைக்காமல் அங்கிட்டும் இங்கிட்டும் தலையெல்லாம் விரித்து போட்டு நடப்பாங்க. ஆனால் அது மாதிரி நம்ம வந்து சாயங்காலத்துக்கு அப்புறம் தலைமுடி எப்பயுமே கட்டி தாங்க வைக்கணும். எதற்காக சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முடியை வந்து இப்படி விரித்து போட்டிருந்தா நமக்கு ஏதாவது ஒரு துர்சக்திகள், ஒரு கெட்ட சக்திகள் நம்மை வந்து பிடிக்கும், அப்படி நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நடக்குங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் எப்பயுமே தலைமுடி வந்து நம்ம கட்டி வைக்கிறது, அட்லீஸ்ட் ஒரு சின்னதான ஒரு போனிடெயில் போட்டுக்கிறது, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒரு கிளிப் போட்டுக்கிறது, அது மாதிரியாச்சும் பண்ணலாமே ஒழிய இப்படி வந்து தலைமுடி விரித்து போட்டு வீட்டில் நடந்தால் நம்முடைய த அது எதற்காக சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, வீட்டில் இப்படி விரித்து போட்டிருந்தா வீடு ஃபுல்லாக நம்முடைய தலைமுடியை தான் கொட்டும் பார்த்தீங்களா. அந்த முடி நம்முடைய சாப்பாட்டில் போயிட்டு நம்முடைய உணவுக்கு நம்ம அந்த உணவை சாப்பிட்றதுனால நமக்கு ஏதாவது வயிற்றுக்கு ஆயிருமோங்கிறதுனால இன்டெரக்டாக இந்த ஒரு மெசேஜை சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் வந்து நல்ல கருத்துக்கள் இருக்குது. அதனால் சொல்லிட்டு இது மாதிரி தலைமுடி வீட்டில் விரித்து போடாமல் இருக்கிறது எல்லாருக்குமே எப்பயுமே நல்லது தாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சாயங்காலத்துக்கு அப்புறமேட்டு வெள்ளை நிற உணவுகள் கண்டிப்பாக தானம் செய்யக்கூடாது. பால், தயிர், உப்பு, சர்க்கரை இது மாதிரியான வெள்ளை பொருட்களை வந்து மாலை நேரத்தில் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு தானம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்கு தேவையில்லாத ஒரு பண கஷ்டம் வரும். ஏன்னா இந்த இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்கள். அப்போ நம்ம நம்மளுடைய வீட்டில் இப்படி சாயங்காலம் விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் கொடுத்தோன்னா நம்ம வீட்டு மகாலட்சுமி அடுத்த வீட்டுக்கு போனதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நம்ம பணத்துக்கு கஷ்டப்படுவோம், நமக்கு பொருளாதார நிலைமை ரொம்ப கஷ்டமாயிருங்கிறதுனால தான் இப்படி இது மாதிரி பொருட்கள் மாலை நேரத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு தரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வீட்டை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். காலையில் வீட்டை நம்ம கூட்டி சுத்தப்படுத்துறதுங்கிறது வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டங்கள் நமக்கு நல்லபடியாக வரும். ஆனால் மாலை நேரத்தில் இந்த விளக்கு வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம இப்படி வீட்டை சுத்தப்படுத்திட்டு இருந்தால் அந்த சாயங்கால நேரத்தில் விளக்கமாறம் கையுமா முறமும் கையுமா அப்படி நம்ம நின்றுட்டு இருந்தானா கண்டிப்பாக வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமியாக இருக்கட்டும், அந்த ஐ அஷ்டலக்ஷ்மிகளும் லக்ஷ்மி கடாட்சம் இது எல்லாமே நம்ம விட்டு போய்விடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் தேவையில்லாத குடும்பத்துக்கு தான் ஒரு கஷ்டங்கள் வரும், நோய் வரும். ஏன்னா நமக்கு வந்து மாலை நேரத்தில் அந்த வெளிச்சங்கள் குறைவாக உள்ள அந்த ஒரு நேரத்தில் நம்ம வீட்டை கூட்டக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம ஒழுங்காக கூட்ட மாட்டோம், நமக்கு அழுக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு கருத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம சாயங்கால நேரத்தில் இது மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தவிர்க்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம சாஸ்திரங்கள் வந்து நம்ம நமக்கு குடும்பத்துக்கு நல்லதுக்காக மட்டும்தான் சில கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம தேவையில்லாத ஆர்குமெண்ட் பண்ணாமல் நம்ம பெரியவங்க எது சொன்னாலும் நல்லதுக்கு தான் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி பார்ப்போமே. நிச்சயமாக குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.